நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி துவங்க இருக்கிறது. அதனால் இந்த தேர்தல் வந்த பிறகுதான் தேர்தல் ஆணையம் மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியை அறிவிக்கிறோம் என ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியுள்ளது. அது நாம் பல மீடியாக்களில் பார்த்திருப்போம். ஆனால் இன்னும் சின்னம் எது என்று ஒதுக்கப்படவில்லை. அந்த சின்னத்திற்காக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது அண்மையில் கிடைத்திருக்க ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கொடுக்க வேண்டும் என்று சீமான் அவர்கள் தேர்தல் ஆணையிடம் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கொடுங்கள் போதும் என்ற அளவிற்கு சீமான் அவர்கள் தற்பொழுது தேர்தல் ஆணையத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அநேகமாக மைக் சின்னம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்பொழுது கிடைத்திருக்கின்ற ஒரு செய்தி தான்.